ஒரு சிறிய கிராமத்தில் ஆனந்தன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் என்னால் என்ன செய்ய முடியும் என்று சந்தேகப்பட்டான். ஒரு நாள் அவன் காடுக்குள் சென்றான். அங்கே ஒரு வயதான முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். ஆனந்தன் அருகே சென்று, ஐயா, நான் மிகச் சிறியவன், உலகிற்கு என்ன பயன் தர முடியும் என்று கேட்டான். முனிவர் சிரித்து ஒரு தீப்பொறி காட்டினார். பார், இந்தச் சிறிய தீப்பொறி கூட ஒரு பெரிய காட்டை எரிக்க முடியும் என்றார். ஆனந்தன் சிந்தித்து பார்த்தான். சிறியவன் என்றாலும் பெரும் செயல்களை செய்ய முடியும் என உணர்ந்தான். மற்றொரு நாளில் ஒரு குருவி காற்றில் பறந்து கொண்டிருந்தது. புயல் அடித்து அதன் கூடு கலைந்தது. ஆனந்தன் அதை எடுத்துச் சென்று புதிய கூடு கட்டித் தந்தான். குருவி சந்தோஷமாக கீச்சு போட்டது. அப்போது முனிவர் கூறினார், உன் கருணைதான் ஆன்மீகத்தின் விதை. உயிர்களை காப்பது தெய்வத்தின் வழியூ. காலம் செல்ல செல்ல ஆனந்தன் கிராம மக்களுக்கு பயன்படத் தொடங்கினான். நோய்வாய்ப்பட்டவர்களை பார்த்து கொண்டான். பசித்தவர்களுக்கு உணவு கொடுத்தான். யாரும் கவனிக்காத இடங்களில் கூட விளக்கேற்றி ஒளி பரப்பினான். மக்களின் மனதில் அவன் ஒரு சிறிய தெய்வமாகவே மாறினான். இறுதியில் முனிவர் அவனை ஆசீர்வதித்து, ஆன்மீகம் என்பது மலைமேல் போய் தவம் செய்வது அல்ல, ஒவ்வொரு நாளும் பிறருக்குச் செய்யும் நல்ல செயலில்தான் உண்மையான தியானம் இருக்கிறது என்று கூறினார். அந்த நாளிலிருந்து ஆனந்தன் வாழ்ந்த வாழ்க்கையே பிறருக்கு பிரகாசமான தீபமாக மாறியது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க.